இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ஓன் வாய்ஸ் வீடியோ. எனக்கு அவ்வளோவா வீடியோ போட வராது. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படிலாம் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னதான் நம்ம கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருந்தாலும் நம்ம அம்மா வீட்டுக்கு போனால் நம்ம குழந்தைங்க தானே. ஸோ நான் எப்போ வருவேன் எப்போ வருவேன்னு சொல்லி வெயிட் பண்ணியிருந்து, ரொம்ப தூரமெல்லாம் இல்லை, 2 தெரு தள்ளி தான் அம்மா வீடு. ஆனால் சத்தியமாக சொல்கிறேங்க, சொந்த ஊரில் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு போகவே கூடாது. தூரத்தில் இருந்தால் கூட 2 நாள் <clears throat> வந்து இருந்துட்டு போயிடலாம் அம்மா வீட்டுக்கு. இந்த கிட்டேயே இருந்துட்டு ஒரு 2 நிமிஷம் கூட அங்கே விட மாட்டேங்காங்க. ஒரே ஊர் தானே, ஒரே ஊர் தானேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் அம்மா வீட்டுக்கு போய் அம்மா கையில் சமைச்சி சாப்பிட்டு, இந்த வீடியோ இப்போ எடுத்ததில்லை, 2 மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. நான் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இதுதான் போட்டிருக்கேன், பாருங்கள்.